வணக்கம். AAA academy ஜோதிராஜ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு தொழில் உத்யோகம் யாருக்கு அமையும், சிறப்பான தொழில் உத்யோகம் யாருக்கு அமையும் அப்படிங்கிறத பற்றி அந்த பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology 1 year basis central government approved admission நடைபெறுகிறது. இதோடு சேர்ந்து நம்மளுடைய diploma in acupuncture and basic Siddha Varma கிளாஸும் நடக்குது. 1 இயர் கோர்ஸ். ஆர்வமுள்ளவர்கள் வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். குறைந்த அளவில் சீட்டுகள் உள்ளது. இயற்கை பிரபஞ்சம் படிப்பு சார்ந்த படிப்பு தான். இறை அனுக்கிரகம் பெற்ற அனைவரும் வந்து படிப்பில் கலந்து கொள்ளலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். தொழில் உத்யோகம் யாருக்கு சிறப்பாக அமையும் என்பது பற்றி இந்த பதிவு பார்க்கலாம். லக்னத்தின் மூன்றாம் பாவகம் ஒருவருக்கு வளர்ச்சியை கொடுக்கும் பாவகம் ஆகும். மூன்றாம் அதிபதி இரண்டில் இருந்தால் முயற்சி, திறமை, முன்னேற்றமான வாழ்க்கை, உறவினர்களால் உடன் பிறந்தவர்களால் லாபம் உண்டு. வாழ்வில் வெற்றி பெற உழைப்பு அவசியம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற விடாமுயற்சி, திட்டமிடல் மிக மிக அவசியம். வாழ்வில் வெற்றி பெற உழைப்பு அவசியம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற விடாமுயற்சி, திட்டமிடல் மிக மிக அவசியம். அறிவியல் வளர்ந்தாலும் தன்னை உணர்ந்து வாழ்வில் உயரும் முயற்சியில் மனிதர்கள் பின்தங்கியே இருக்கிறார்கள் எனலாம். கிடைப்பதை உண்டு வாழ்நாள் முழுவதும் முன்னேற்றத்திற்கு எந்த முயற்சியும் செய்யாமல் வாழ்வை முடித்துக் கொள்ளும் மனிதர்கள் தான் அதிகம். அதேபோல தன் முயற்சியில் ஒருவன் வெற்றி பெறுவதற்கு திட்டமிடுதல் மிக மிக அவசியம். பதறாத காரியம் சிதறாது என்பது போல முறையாக திட்டமிட்ட காரியம் ஒருபோதும் தோல்வியை தராது. ஜோதிட ரீதியாக ஒருவர் விடாமுயற்சியை வீரியமாக கொண்டவரா, திட்டமிடுவதில் வல்லவரா, திட்டமிட்டு காரியத்தை நடத்துபவரா, அல்லது விதியின் மேல் பழி போட்டு வாழ்பவரா, அல்லது விரல் நீட்டும் தூரத்தை கூட தொட முடியாதவரா, போகத்தில் மூழ்கி வாழ்வின் ஒரு பாகத்தை பறிகொடுப்பவரா, அல்லது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுடன் வாழ்ந்து சாதனையாளராக வலம் வருபவரா போன்றவற்றை ஒரு ஜாதகத்தின் லக்ன ரீதியான மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி நிலையை கொண்டு அறிய முடியும். ஒருவருக்கு வெற்றியை தருவது, வெற்றிக்கு உதவி செய்வது ஜனனகால ஜாதகத்தின் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானம். மேலும் இது ஒருவரின் தைரிய வீரிய ஸ்தானம், ஞாபக சக்தி மற்றும் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை பற்றி கூறுமிடம். ஒரு சிலருடைய வெற்றிக்கு பின் இவர்களுடைய முயற்சி, திட்டமிடுதல் பிரதானமாக இருக்கும். விடாமுயற்சியால் தன்னம்பிக்கையுடன் திட்டமிட்டு வெற்றி பெறுவார்கள். ஜாதகத்தில் மூன்றாம் இடம் மிக வலிமையாக இருக்கும். லக்ன பாவகத்தின் பாவத் பாவமான மூன்றாம் இடம் ஒருவருக்கு வளர்ச்சியை கொடுக்கும் பாவகம் ஆகும். ஆகவே ஒருவர் வாழ்வில் அனைத்து விதமான ஆதாயமும் பெற்றிட மூணாம் இடம் பலமாக இருப்பது மிக அவசியம். ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் நின்ற கிரகம் பார்த்த கிரகத்தை கொண்டு ஒருவர் தன் முன்னேற்றத்திற்கு செய்யும் முயற்சியினை தெளிவாக கூறிவிட முடியும். அதன்படி மூன்றாம் அதிபதி ஒன்றாம் லக்ன பாவகங்களோடு தொடர்பு பெற்றால் ஜாதகர் முயற்சியை மூலதனமாக கொண்டு முன்னேறுவார். ஜாதகர் முயற்சியை மூலதனமாக கொண்டு முன்னேறுவார். திட்டமிட்டு காரியம் செய்வதில் வல்லமை படைத்தவர், தோல்வி பயம் இல்லாதவர், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, துணிச்சல் மிகுந்தவர்கள், புகழ், கீர்த்தி, வெற்றி, சுய வருமானம், நேர்மை, திறமை, இளைய சகோதர விருத்தி, மங்காத புகழ் உடையவர்கள், எதையும் சமாளிக்கும் திறன் உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல உடற்கட்டு, ஸ்திர புத்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி இரண்டில் இருந்தால், மூன்றாம் அதிபதி இரண்டில் இருந்தால் நம்பிக்கை நாணயம் மிகுந்தவர்கள், சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபடுபவர்கள். இவரின் முயற்சி திட்டமிடுதலுக்கு குடும்ப உறவுகள் பக்கபலமாக இருப்பார்கள். செல்வாக்கு சொல்வாக்கு மிகுந்தவர்கள். வாக்கு வன்மையால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். பொருள் ஈட்டுவதிலும் பணம் சேர்ப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். பேச்சை மூலதனமாக கொண்ட தொழிலில் கமிஷன் அடிப்படையாக தொழிலில் தனித்திறமையுடன் மிக்கவர்கள். இவரின் பேச்சுக்கு கட்டுப்பட்டே குடும்ப உறுப்பினர்கள் இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி மூன்றில் இருந்தால், மூன்றாம் அதிபதி மூன்றில் இருந்தால் வீரம் விவேகமாம் நிறைந்தவர்கள். தன் விடாமுயற்சியால் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். கடினமான விடாமுயற்சி உள்ளவர்கள். தன்னை பற்றி உயர்வான சிந்தனை உண்டு. இந்த யோகங்களை அனுபவிக்க கூடியவராக இருப்பார்கள். அதே சமயம் கஷ்டங்கள் சோதனைகள் வந்தால் அதை எதிர்கொள்ளும் வல்லமை உள்ளவர்கள். எந்த தோஷமும் இவர்களை தாக்காது. மூன்றாம் இடத்துல இருந்தால் எந்த தோஷமும் இவர்களை தாக்காது. அதிகார வர்க்கத்தின் தொடர்புடையவர்கள். தொட்டது துலங்கும் நல்ல சந்தர்ப்பம் வாய்ப்புகள் கூடி வரும் இவர்களுக்கு. மூன்றாம் அதிபதி நான்கில் இருந்தால், மூன்றாம் அதிபதி நான்கில் இருந்தால் தன் சுய முயற்சியால் நல்ல பொருளாதார வளர்ச்சி உண்டு. நிறைந்த இன்பம், செல்வம், கல்வி, அறிவு நிரம்ப பெற்றவர்கள். தாய்வழி மனைவி ஆதரவு உண்டு. தன்னை சார்ந்தவர்களும் உயர உதவுவார்கள். வீடு வாகன வசதி உண்டு. சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, வாழ்நாள் முழுவதும் உறவினர்கள் போற்றப்படுபவர்களாக இருப்பார்கள். பள்ளி படிப்பில் முதன்மையாக திகழ்பவர்களாக இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் பிறக்கும்போது, மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் பிறக்கும்போது சாதாரண மனிதராக இருப்பார்கள். வாழ்நாள் முடிவில் சாதனை மனிதராக, சரித்திரத்தின் நாயகனாக இடம் பிடிப்பவர்களாக, சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளால் பெருமை அடைவார்கள். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் உண்டு. முன்னோர்களின் சாஸ்திர சம்பிரதாயத்தை முறையாக கடைபிடிப்பவர்கள். பிறரின் புகழ்ச்சிக்கு மயங்குவார்கள். நட்புக்கு மரியாதை தருபவர்கள். எதிர்காலம் பொருளாதாரம் பற்றிய சிந்தனை மிகுதியாக இருக்கும். பொதுநலம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி ஆறில் இருந்தால், மூன்றாம் அதிபதி ஆறில் இருந்தால் முயற்சியால் உழைப்பால் உயரத்திற்கு வர விரும்பும் உத்தமர்கள். ஜாதகர் தைரியமானவர், பலசாலி, வீரியமானவர், எண்ணியதை ஈடேற்றும் திறமைசாலிகள். சிலருக்கு கடன் தொகை தள்ளுபடியாகும். அரசியல் ஆதாயம் உண்டு. சமுதாயத்தில் நன்மதிப்பை பெறுவார்கள். தைரியம், வீரியம் நிறைந்தவர்கள். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டு. ஜாதகருக்கு முயற்சியினால் வளமான வாழ்வு நிச்சயம். மூன்றாம் அதிபதி ஏழில் இருந்தால் திருமணத்திற்கு பிறகு வெற்றி வாய்ப்புகள், பொருளாதார முன்னேற்றம் தேடி வரும். முயற்சி வெற்றி, திட்டமிடுதலுக்கு பின் வாழ்க்கை துணையின் பங்களிப்பு இருக்கும். சமுதாய மதிப்பு மரியாதை நிறைந்த நல்ல வாழ்க்கை துணை அமையும். மனைவி வழி ஆதாயம் உண்டு. இன்பம் துன்பம் என அனைத்து சூழ்நிலைகளிலும் மனைவியோட ஆதரவும் அரவணைப்பும் உண்டு. அதே மாதிரி நண்பர்களும் உண்டு. நல்லவர்களின் ஆதரவும் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் ஆதாயம் உண்டு. மூன்றாம் அதிபதி எட்டில் இருந்தால், மூன்றாம் அதிபதி எட்டில் இருந்தால் வீட்டில் புலியாகவும் வெளியில் எலியாகவும் இருப்பார்கள். தன் காரியத்திற்காக அனைவரையும் பயன்படுத்துவார்கள். குறுக்கு வழியில் முன்னேறுவார்கள். யாரையும் அனுசரித்து செல்ல மாட்டார்கள். உதட்டளவில் மட்டுமே உறவாடுவார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். முயற்சிகள் திட்டமிடுதல் தோல்வி தரும். சகோதர பகை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை, கடன் அவமானம் நேரிடும். வாழ்நாள் முழுவதும் சிறிய முயற்சி கூட பலிதமாகாமல் அடிப்படை தேவைகளுக்கு கூட போராடும் நிலை ஏற்படும். மூன்றாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் தைரியம், வீரம், பூர்வ புண்ணியம் மிகுந்தவர்கள். வம்சாவளியாக புதிய முயற்சிகளில் ஈடுபாடு மிக்கவர்கள். வாரிசுகளாலும் மனைவியாலும் அதிர்ஷ்டம் தேடி வரும். சுமாரான குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட படிப்படியாக கோடீஸ்வர யோகம் அடைவார்கள். உறவுகளிடம் நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார்கள். உதவிகள் கிடைக்கும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி வாகை சூடுவார்கள். விதியை மதியால் வெல்பவர்கள். மூன்றாம் அதிபதி பத்தில் இருந்தால் புதிய தொழில் முயற்சியால் சுய வருமானத்தில் செல்வம் சேரும். சுய தொழில் ஆர்வம் மிகுந்தவர்கள். கவர்ச்சியான விளம்பரத்தால் தொழிலில் உச்சத்தை அடைவார்கள். உடன் பிறந்தவர்களுடன் இணைந்து கூட்டு தொழில் செய்வார்கள். பெரிய அந்தஸ்து அதிகாரம் நிறைந்த பதவியில் இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அண்ணன் தம்பி என குடும்பமே முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்வார்கள். கூட்டு குடும்பமாக இருந்து தொழில் முயற்சியில் வெற்றி பெற்றவர்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும். வலிமை பெற்ற சகோதரர்கள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தங்களுக்கு என தனி முத்திரை படைத்து விடுவார்கள். மூன்றாம் அதிபதி 12இல் இருந்தால் தோல்வி, சகோதர இழப்பு, சகோதர சச்சரவு, சொத்து விரயம், தூக்கமின்மை ஏற்படும். செல்வ நிலையும் சீராக இருக்காது. சோம்பேறித்தனமான பயந்த குணம் போன்ற இருக்கும். ஜாதகர் எந்த முயற்சியும் செய்யாமல் மனோபலமும் குறைந்தவராக இருப்பார். தகுந்த நிரந்தர தொழில் அமையாது, உத்தியோகம் அமையாது. சிலர் உடன்பிறப்பிற்காக குடும்பத்திற்காக மாடாக உழைத்தும் கெட்ட பெயர் எடுப்பார்கள். பிழைக்க தெரியாத ஏமாளிகள். லக்னாதிபதி மூன்றில் மூன்றாம் லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி செவ்வாய் சுப வலிமையுடன் இருந்தால் திட்டமிட்டு செயல்பட்டு தன் வாழ்நாளில் தைரியசாலிகளாக வலம் வருவார்கள். தன் வாழ்வில் நடக்கும் எத்தகைய நிலையிலும் சம்பவங்களையும் மிகவும் சர்வசாதாரணமாக எதிர்கொள்வார்கள். திறமையான திட்டமிடல் அணுகுமுறையை பெருமைக்குரிய சாமர்த்தியசாலிகளாக திகழ்வார்கள். மூன்றாம் இடத்தில் நீசம் பகை பெற்ற கிரகங்கள் இருக்க அந்த மூன்றாம் இடத்த அதிபதி 6, 8, 12 மறைய மூன்றாம் அதிபதி ராகு கேதுவுடன் இணைய வெற்றி வாய்ப்பு குறையும். 3, 9 இடத்தோடு ராகு கேது சனி இயற்கையாகவே ஒருவருடைய முயற்சிக்கும் திட்டமிடுதலுக்கும் தடை ஏற்படுத்தும். சீரிய முயற்சி கூட பலிதமாகாமல் அடிப்படை தேவைகளுக்கு கூட போராடும் நிலை இருக்கும். நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தில் நீரோடைதான் வெற்றி பெறும். தனது பலத்தினால் அல்ல, தொடர் முயற்சியினால். முயன்றால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையும் திட்டமிடுதலும் அவசியம். சுய ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் பலம் குறைந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ வீரபத்திரரை வெற்றிலை மாலை அணிவித்து வழிபட வாழ்வில் வெற்றி கிட்டும் என்பது உறுதி. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் மூன்றாம் இட அதிபதிகளின் பலம் அறிந்து பலன்களை அறிந்து கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.